வணக்கம். இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இரண்டு பதினொன்று ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மாலை ஐந்து மூன்று வரை பூரட்டாதி, அதன் பிறகு உத்திரட்டாதி. இன்றைய தீதி காலை ஏழு முப்பத்தி இரண்டு வரை ஏகாதசி, அதன் பிறகு துவாதசி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை. மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை ஏழு முப்பத்தி நான்கு வரை பூரட்டாதி, அதன் பிறகு உத்திரட்டாதி. இன்றைய தீதி இரவு பத்து இரண்டு வரை ஏகாதசி, அதன் பிறகு துவாதசி. இன்றைய ராகு காலம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசி. சிம்மராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு மன நிறைவு உண்டாகும். நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு ஆதாயங்கள், பணவரவுகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும். கடகராசி அன்பர்களுக்கு அசதி, சோர்வு ஏற்படும். மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்கள் நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். கன்னிராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். நினைத்தது நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு அனுகூலமான சாதகமான ஓர் நல்ல நாள். இன்று நினைத்தது நிறைவேறும். மகர ராசி அன்பர்களுக்கு நட்புகளால் குடும்பத்தார் வழியில் ஆதாயங்கள் பெருகும். நினைத்தது நிறைவேறும்.
கும்பராசி அன்பர்களுக்கு நஷ்டங்கள் விரயங்கள் ஏற்படும், கவனம் அவசியம். சிவபெருமான் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் வெற்றியில் முடியும். நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு நம்முடைய குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.